Hi friends, welcome to V N's ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம அசோக் நகர் ஆஞ்சநேயர் கோயிலில் பார்த்தீங்கன்னா அனுமன் ஜெயந்தி விழா வந்து ஒவ்வொரு வருஷமும் வெகு சிறப்பாக நடத்திட்டு வராங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம அனுமன் ஜெயந்தி என்றைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா வர டிசம்பர் மாதம் பத்தொம்போதாம் தேதி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அனுமன் ஜெயந்தி விழா வந்து நம்ம அசோக் நகர் ஆஞ்சநேயர் கோயில் வந்து வெகு சிறப்பாக கொண்டாடுறாங்க. ஸோ அதை முன்னிட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஆஞ்சநேயருக்கு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும், அதாவது பத்தொம்போதாம் தேதி அனுமன் ஜெயந்தி பார்த்திங்கன்னா பத்து நாட்கள் முன்னதாகவே பார்த்திங்கன்னா அனுமன் நம்ம ஆஞ்சநேயருக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான அலங்காரங்கள் பண்ணி வந்து சிறப்பிக்கிறாங்க. ஸோ அது என்னையிலேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வர பதினொன்று பன்னெண்டு, அதாவது கார்த்திகை மாதம் பதினொன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் மார்கழி ஆறு, அதாவது இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தி விழா வந்து வெகு சிறப்பாக கொண்டாடுறாங்க. ஸோ அதோட நிகழ்ச்சி நிரலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பதினோராம் தேதி காலையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா சிறப்பு அலங்காரங்கள் நடக்கிறதுக்கு. ஸோ பதினோராம் தேதி காலையில் வந்து கணபதி ஹோ ஹோமத்தோடு வந்து இந்த நிகழ்ச்சி வந்து நான் அனுமன் ஜெயந்தி விழா வந்து ஆரம்பிக்குது. ஸோ காலை வந்து ஐந்து மணி அளவில் சிறப்பு ஹோமம், அப்புறம் வெற்றிலை மாலை, அன்றைக்கு தினம் பார்த்திங்கன்னா வெற்றிலை மாலை அலங்காரம். ஸோ ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா வந்து வெவ்வேறு விதமான அலங்காரங்கள் காட்சி தராங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி சிறப்பு அலங்காரம். அதே மாதிரி பதிமூணாம் தேதி பார்த்திங்கன்னா வடை மாலை அலங்காரம். ஸோ இதெல்லாம் வந்து சிறப்பு அலங்காரங்களில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ப பதினாலாம் தேதி பார்த்திங்கன்னா சிறப்பு கனி அலங்காரம். பதினஞ்சாம் தேதி பார்த்திங்கன்னா சிறப்பு அலங்காரம். பதினாறாம் தேதி பார்த்திங்கன்னா சிறப்பு அலங்காரம். பதினேழாம் தேதியும் சிறப்பு அலங்காரத்தில் வந்து காட்சி தராரு. முக்கியமாக பார்த்திங்கன்னா பதினெட்டாம் தேதி பார்த்திங்கன்னா சிறப்பு லட்டு மாலை அலங்காரம். ஸோ இந்த இது வந்து காலையில் வந்து ஆறு மணிக்கே வந்து இந்த அலங்காரங்கள்லாம் நடைபெறும். ஸோ மாலையில் பார்த்திங்கன்னா வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு இசை வகுப்பு, இசை கச்சேரிகள், நாட்டியம் முதலானவற்றும் ந நிகழ இருக்குது. மாலை ஆறு முப்பது அணு அளவில் வந்து ஒவ்வொரு நாளும். ஸோ முக்கிய நிகழ்வாக பார்த்திங்கன்னா பத்தொம்போதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து அனுமன் ஜெயந்தி விழா சிறப்பாக கொண்டாட இருக்கிறாங்க. ஸோ இந்த அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு பார்த்திங்கன்னா காலை நாலு முப்பது அளவில் சிறப்பு அபிஷேகமும், காலை ஆறு மணிக்கு சிறப்பு வெள்ளிக்கவச தரிசனமும் பார்க்கலாம். ஸோ அதுக்கு அது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதியானம் ஏழு முதல் பன்னிரெண்டு வரை இந்த அனுமனை வந்து நம்ம தரிசிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஏக தின லட்சார்ச்சனையும் நடைபெறும். காலை ஒன்பது மணிக்கு மேலாக நடைபெறும். அப்புறம் பார்த்திங்கன்னா கடைசியாக பார்த்திங்கன்னா ஆறு இருபத்தொன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா திரு சிறப்பு செந்தூர் அலங்காரம் பண்ணி சிறப்பு வந்து பார்த்திங்கன்னா கூடி உணவருந்தல். ஸோ எல்லாருக்குமே வந்து வந்து சமபந்தி போஜனம் வந்து அன்றைக்கி நடைபெறுது. ஸோ நீங்களும் இந்த தவறாமல் இந்த அனுமன் ஜெயந்தி விழாவில் கலந்து கொண்டு ஸோ அனுமனோட வெவ்வேறு விதமா விதமான அலங்காரங்களை பண்ணி பண்ணியிருப்பாங்க. ஸோ நாமும் அதை தரிசித்து இறைவனோட அருள் பெறலாம்.